நல்ல நாளும் பெரிய நாளும் வேகமாக எந்திரிச்சு கோலம் போடுவான்னு பார்த்தா இன்னும் எந்திரிச்சு வர காணா. கல்யாணம் பண்ணி என்னத்துக்கு தான் மருமகன் கொண்டு வந்தோன்னு தெரியல. நைட்டே இவ்வளோ வேலை இருக்குன்னு எல்லாம் சொல்லியாச்சு. வேணுன்ட்டே இவ்வளோ நேரம் தூங்குது. இன்னும் காலையில் எந்திரிச்சுன்னா எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் அத்தேன்னு வருவா பாரு. என்னம்மா தான் அதெல்லாம் வீட்டில் வளர்த்தாங்களோ தெரியல. சே தூங்குடி தூங்கு, என் பையன் வரட்டும், உனக்கு இருக்கு. இவ்வளோ நேரம் தூங்குறாளே, நல்ல நாளும் பெரிய நாளும் தெரியாமல் இவ்வளோலாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண? ஏத்தே என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல, நான் வந்து உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்துருப்பேன்ல. சும்மா நாளில் வேலை சொன்னாவே செய்ய மாட்டா, இன்னைக்கு வந்து செஞ்சு கொடுத்துருவாளா? அப்படி செஞ்சுட்டா வேலை கிளு கிளுன்றோம். பரவாயில்ல மருமகளே, நீ எந்திரிச்சில்ல, அத்தை எல்லா வேலையும் பார்த்துட்டேன். நீ போயிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வா, நம்ம சாமி கும்பிடலாம். உங்களை மாதிரி அத்தை எனக்கு கிடைக்கும் நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாம், நான் உனக்கு இழுத்து வாய் மாமியார் தானே, எல்லா வேலையும் செஞ்சுறேன், உன்னை கூப்பிடவும் மாட்டேன்றேன். ஏ டு செட்டு எல்லா வேலையும் முடிச்சிடுறேன். அப்போ தான் நீ எந்திரிக்கவே செய்கிற. உன்னை டீ போட்டு கொடுக்குறேன், சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்றேன். அப்பயும் வந்துட்டு நான் போட்டுக்கிறேன்னு ஒரு வார்த்தை உன் வாயிலேருந்து வருதா? ம், இருக்குடி உனக்கு கச்சேரி. என்னத்தே ஏதோ புசு புசுன்னு காற்று மாதிரி வருது, என்னத்தை ஏதோ சொல்றீங்களா? இதோ போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அத்தை. எந்திரிக்க ஒம்பது மணி ஆச்சு, நான் கிளம்பி வர பன்னெண்டு மணி ஆயிரம். வேணா நீங்கள் பாருங்களேன். ம், அது இப்போதைக்கு வராது, நம்ம அதுக்குள்ளே சாமி கும்பிட்டு முடிச்சிருவோம். அத்தே நான் வந்துட்டேன். குளிச்சு கிளம்பிட்டு வர இவ்வளோ நேரமா மருமவளை? கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அத்தை, மன்னிச்சுக்கோங்க. சரி போய் சாமி கும்பிட்டு போய் சாப்பிடு.
இருங்க தே, நான் கொஞ்ச நேரத்தில் உங்கள் புள்ள வந்துடுவாரா, அவர் கூட சேர்ந்தே நான் சாப்பிட்றேன் தே.
ஆமாம், அப்படியே என் புள்ள சின்ன பப்பா, அவனுக்கு ஊட்டி விட்டு தான் இவ சாப்பிடுவா, ரொம்ப சீனை போடுவா. என்னத்தே மறுபடியும் உங்கள் வாயிலேருந்து புசு புசுன்னு காத்தா வருது? அது இல்லை மருமகளே, நீ இப்போ சாப்பிடலன்னு சொன்னியா, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதான் நினச்சி புலம்பிக்கிட்டு இருந்தேன். சரி நீ போய் சாப்பிட வரட்டும். ச்சே, நம்ம மாமியாருக்கு எவ்வளோ பாசம் நம்ம மேலே. நீங்கள் இவ்வளோ தூரம் எனக்கு பாசமாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கத்தே. உங்களுக்காக நான் என்ன வேணால் செய்வேன். சரி தே, நீங்கள் சொன்னதுனால நான் போய் சாப்பிட்றேன், அவர் வரட்டும். வாடா மாவனே, இங்கே பாருடா, அம்மா காலையிலேருந்து வேலை பார்த்து உடம்பெல்லாம் முடியல, ரொம்ப கை கால் வலிக்குது.
ஏம்மா நீ மட்டும் தனியாக செஞ்சு கஷ்டப்படுற? ஏன் அவளையும் வேலைக்கு கூப்பிட வேண்டியதானே?
ம், உன் பொண்டாட்டி அப்படியே வேலை செஞ்சாலும் கிளு கிளு கிளுன்றப்பா. அவன் எங்கப்பா எந்திரிக்கிறா, எந்திரிக்கவே மாட்டேன்றாப்பா. நானே ஒரே ஆளாக இருந்து வேலை செஞ்சு கஷ்டப்படுறப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. நான் தான் இன்னைக்கு காலைல எழுந்திரிச்சு வீட்டை கூட்டி மா மாப்பு போட்டு திருப்பி வெளில வாசல் தெளிச்சு கோலம் போட்டு சாப்பாடு சமைச்சு சாமி கும்பிட்டேன்ப்பா. அந்த சாமி கும்பிட கூட அவள் வரலப்பா. ஆமாம், இன்னைக்கு தமிழ் வருஷ பிறப்பு, காலையில எந்திரிச்சு வேலை பார்க்கணும்னு நைட்டே நான் சொல்லிட்டேன்ப்பா. ஆனால் அவள் காது கூட வச்சுக்காம காலைல அவ்வளோ நேரம் தூங்குறாப்பா. இத்தனைக்கு நான் சவுண்டு போட்டு தான் வேலை பார்த்தேன். நான் மருமகளே மருமகளேன்னு கூப்பிட்டேன்ப்பா, அவள் காது கூட வச்சுக்கலப்பா, அப்படி தூங்குறாப்பா. நான் என்னப்பா பண்ண முடியும்? அவள் வேணுட்டே பண்ணும்போது அப்போ நான் வீட்டை போட்டு இப்படி சும்மா இருக்க முடியுமா? அதனால தான் நானே சரி எல்லா வேலையும் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு இது பண்ணப்பா. ஏன்னா நீ தமிழ் வருஷ பிறப்பில்லப்பா, அதனால் நான் எல்லா வேலையும் செய்யணும்ல. ஐயோ அண்டை புழுகி ஆகாச புழுகி, என்னை கூப்பிடவும் இல்லை, வேலை செய்யவும் சொல்லவும் இல்லை. நான் வந்து கேட்குறப்ப வேணான்னு சொல்லிவிட்டு இப்போ பையன் வந்தாலே உள்ட்டா அடிச்சு பேசுகிறீங்களா? இருங்க உங்களுக்கு இருக்குது. ஏங்க வாங்க சாமி கும்பிட்டு சாப்பிட போகலாம். ஐயோ இவ்வளோ நேரம் நம்ம பேசுனதை கேட்டிருப்பாளோ.
சரி விடுமா, நான் அவகிட்ட நான் சொல்கிறேன். இனிமேல் நீ ரெஸ்ட் எடு, ஓகேவா? அவளையே இனிமேல் வேலை பார்க்க சொல்லலாம். நீ எதுவும் நீ இழுத்து போட்டு செய்யாத, உடம்பு வலிக்குதுன்னு சொல்லாத, அப்புறம் உடம்பு முடியாமல் போயிடும், சரியா?
நீ இப்போ தானே வந்தால் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, நம்ம எல்லாம் சேர்ந்து மறுபடியும் சாமி கும்பிடலாம்.
சரிம்மா, அந்த வரேன். இருடி, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். சாமி கும்பிடலாம் எல்லாரும் சேர்ந்து.
ஏன் பிள்ளைகளை நம்ம SakkaraThanni வீடியோவை பார்க்குறிய, உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒரு லைக்கை தட்டிட்டு கமெண்ட்டை போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இப்படிதான். அப்புறம் சொல்ல மறந்துவிட்டேன், எனக்கு எல்லாத்துக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும் எல்லாரும்.